வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி வந்து இட்லிக்கு தக்காளி குருமா அதை செய்ய போகிறோங்க. இட்லி இப்போ வேக வச்சுருக்குறோம். மாவு எப்படி அரைக்கிறது இட்லிக்குங்கிறது இன்னொரு நாள் நான் வீடியோ கொடுக்குறேன். அது கொடுக்கலான்னு நினச்சே இருக்குங்க, கொடுக்க முடியல. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய், பொட்டுக்கடல, பட்டை சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்குறேங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு சேர்த்திக்கலாம். பட்டை ஏற்கனவே நம்ம போட்டு அரைச்சிக்கலாம், பட்டை வேண்டாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடலாங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சமாக, அதாவது ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு பல் அளவுக்கு இஞ்சி, பூண்டு பல் இருக்குமில்லங்க, ஒரு பல் அளவுக்கு இஞ்சி, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறையா சேர்த்துனா நல்லா இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குருமா. குக்கரில் நம்ம செய்கிறோம், கொஞ்சம் கட கட கடன்னு செஞ்சிடலாங்க. அதுக்காக குக்கரில் செய்கிறோம். டக்குன்னு ஆயிருங்க இந்த குருமா. பார்த்திங்கன்னா இப்போ பூண்டு இஞ்சி சேர்த்திட்டோங்களா. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டு தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு நாலு தக்காளி அஞ்சு தக்காளி போடலாங்க. எவ்வளோ நம்மளுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போடலாம். நாலு தக்காளி கண்டிப்பாக போடலாம். ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் நாலு, பெரிய தக்காளினா மூணு சேர்த்திக்குங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி செய்கிறது தக்காளி குருமாங்க, அதனால தக்காளி நிறையா சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டு வதக்கினோம்னா சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. பாருங்கள், நல்லா மைய வதங்கி வந்துடும். பார்த்திங்களா எப்படி வதங்கி வந்திருக்குதுன்னு. இது கூட நம்ம தேங்காய், பட்டை சோம்பு, பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சதை ஊற்றிக்கிறேங்க. ஒரு வரமிளகா சேர்த்திங்க கூட அரைக்கலாம். வேணுன்னா வேண்டான்னா போட தேவையில்ல. ஆனால் போ சேர்த்து அரைக்கலாங்க. ஏன்னா தக்காளிக்கு வந்து எவ்வளோ காரம் இருந்தாலும் தெரிஞ்சுக்காது. அதனால் இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி வந்து தேவையான அளவு, குருமா நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் ரெண்டு விசில் விட்டாவே போதுங்க. நல்லா வெந்து வந்துடும். சூப்பராக இருக்குது இந்த குருமா. இட்லிக்கு அருமையாக இருக்குங்க. இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அது வந்து கோலம் சேனலுங்க அந்த ரெண்டுமே. உப்பு கொஞ்சம் பத்தாதுன்னு தோணுச்சு, மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிட்டேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு ரெண்டு விசில் இல்லாட்டி மூணு விசில் விட்டால் போதுங்க. ரெண்டு விசில் விட்டாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கு இந்த மாதிரி சாம்பார் வைக்கலாம், தோசைக்கு நல்லா இருக்குங்க. கூட தேங்காய் சட்னி இருந்தால் அட்டகாசமாக இருக்கும். Thank you thank you for வாட்சிங்.